கிருஷ்ணகிரியில சாரதாவோட குடும்பம் வாழ்ந்து வந்தது. சாரதாவோட மகன்கள் மருமகள்கள் கூட சாரதா வீட்டு பக்கத்திலேயே குடியிருந்தாங்க. அவங்கவங்க அவங்கவங்க வீட்ல வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் காலையில Anamika எழுந்திருச்சு வீட்டையெல்லாம் சுத்தமா பெருக்கி வாசலையெல்லாம் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டா. அத பார்த்த சாரதா தன்னோட புருஷன்கிட்ட, பாத்தீங்களாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம கிராமத்து மருமக கிராமத்து மருமக தான். அந்த சிட்டி பொண்ணு அவனிய பாருங்க, இப்ப வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கா. ஒரு பூஜை இல்ல, புனஸ்காரம் இல்ல, எதுவும் இல்ல.
நீ என்ன சொல்றியோ அதுதான் நிஜம்.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்குள்ள ரெண்டு பேரு அந்த இடத்துக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பேசிக்கிட்டே சிட்டி மருமக அவனி வெளியில வந்தா. அவனிய பார்த்து அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரு,
மேடம், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு ஃபோன் பண்ணீங்க. உங்களுக்கு தேவையான டிசைன் கொண்டு வந்திருக்கேன். அதுல ஒரு டிசைனை செலக்ட் பண்ணா அந்த டிசைனை போட்டுட்டு நாங்க கிளம்பிடுவோம்.
ஆ கண்டிப்பா அப்படின்னு அவளுக்கு பிடிச்ச டிசைன செலக்ட் பண்ணி அத வீட்ல அடிக்க சொன்னான். அந்த ரெண்டு பேரும் சரின்னு சொல்லி நல்ல டிசைன்ல வீட்டு வாசல்ல பெயிண்ட் அடிச்சாங்க. அப்புறம் பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்த பிரசாதும் சாரதாவும் ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க மட்டும் இல்ல, Anamika வும் ஷாக் ஆயிட்டா. ஹார்ட் ஒர்க் இல்ல, ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும்னு கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா. அத கேட்ட Anamika, ஸ்மார்ட் ஒர்க்குன்னு நீ நினைச்சா எப்படி? நான் தினந்தோறும் அழகழகான கோலத்தை மாத்தி மாத்தி போடுவேன். ஆனா உன் வீட்டு வாசல்ல தினமும் ஒரே டிசைன்ல தான் இருக்க போகுது, மாத்தவே முடியாது. அது கேட்ட அவனி, தினமும் கஷ்டப்படுறது குறையும்ல, வீட்டு வாசல்ல கோலம் இருக்கும், அதுதானே தேவை. மகாலட்சுமி புது புது டிசைன் இருக்கானா பார்க்க போறாங்க. இங்க கோலம் போடுறது தான் முக்கியமே தவிர என்ன கோலம் போடுறோங்கிறது முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா. அதை கேட்டு Anamika வும் கோபமா வீட்டுக்குள்ள போனா. வாங்க வாங்க, நம்ம கூட வீட்டுக்குள்ள போலாம். இவளுங்க ரெண்டு பேரும் என்னைக்கும் ஒன்னு சேர்ற மாதிரியே தோணல. அவளுங்க ஒத்துமையா இருந்தா எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்ல இருந்திருக்கலாம். அதான் நம்ம ஆசை. அந்த ஆசை எங்க நடக்க போகுது? வாங்க போலாம் அப்படின்னு சாரதா சொன்னதும்,
நீ என்ன சொன்னாலும் சரி.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அவங்க பின்னாடியே போனாரு. இது இப்படி இருக்கும்போது உள்ள போன Anamika தன்னோட புருஷன் ரமேஷ் கிட்ட, என்னங்க, உங்களுக்கு இந்த வீடை தவிர வேற எந்த வீடும் வாங்கறதுக்கு கிடைக்கலையா? இந்த வீட்டை வித்தாவது சரி, இந்த இடத்த விட்டு போயிடணும்
மறுபடியும் என்னாச்சு?
அப்படின்னு கேட்டதும் நடந்த எல்லாத்தையும் Anamika சொல்லிக்கிட்டு இருந்தா. அத கேட்ட ரமேஷ் தன்னோட மனசுல
அட கடவுளே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வீட்டை விற்க சொன்னா எப்படி?
அப்படின்னு நினைச்சு அவள சமாதானப்படுத்தினான். கொஞ்ச நேரம் போனதும் Anamika, என்னங்க, நம்ம கோயிலுக்கு போகணும், சீக்கிரமா போய் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொன்னதும் அவனும் சரின்னு சொன்னான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிய போகும்போது எதிர்ல சுரேஷும் அவனியும் வந்திருந்தாங்க. அவனி ஸ்கர்ட் போட்டிருக்கிறத பார்த்து Anamika ஆச்சரியப்பட்டான். அத கவனிச்ச அவங்களோட மாமனாரும் மாமியாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயய்ய, இந்த பொண்ணு என்ன வெளிய கூட இந்த மாதிரி குட்டை சட்டைய போட்டுக்கிட்டு போறா, நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? பண்டிகை அன்னைக்கு பட்டு புடவை கட்டுவாங்க, கோவிலுக்கு போவாங்க.
பண்டிகை அன்னைக்கு கடைக்கு போய் தங்கம் வாங்கணுங்கிறது என் பழக்கம். அத கேட்ட உடனேயே Anamika, என்னங்க தங்கம் வாங்க போயிட்டு இருக்காங்களாம், நீங்க ஒரு தகரமாவது வாங்கி தரீங்களா? எல்லாம் என் தலை எழுத்து, நான் எங்கேயும் வரல, நீங்களே போங்க.
Anamika, முதல்ல கோவிலுக்கு போலாம், அப்புறமா ஷாப்பிங் போலாம். வா போலாம்.
அதுக்கு சரின்னு சொன்னா. ரெண்டு ஜோடியும் சேர்ந்து ஒருத்தர் கோவிலுக்கு இன்னொருத்தர் ஷாப்பிங்க்கு போனாங்க. நிறைய நேரம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு ஜோடிகளும் வீட்டுக்கிட்ட மீட் பண்ணாங்க. அத பார்த்துட்டு Anamika சொன்னா, தங்க கம்மலும் பட்டு புடவையும் நான் வாங்கியிருக்கேன், கேக்குதா அப்படின்னு Anamika சொன்னா. அப்போ அவனி, தங்கத்துல வளையல் பெரிய ஹாரம் வாங்கியிருக்கேன், கேக்குதா? புது லெஹெங்கா புது கார் ஆர்டர் பண்ணிருக்கேன், ஆன் the வேல இருக்கு, பாத்து பொறாமப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. அதை கேட்ட Anamika வும் கோபமா வீட்டுக்குள்ளார போனா. போய் அழுதுகிட்டு இருந்தா. கேட்டிங்களா அவ என்ன பேசுனான்னு கேட்டீங்களா? இந்த ஊருக்குள்ள அத்தை மாமாவோட மானத்தை வாங்குறதுக்கு இப்படி சின்ன சின்ன Dress போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு இந்த ஊருக்குள்ள சுத்த போறாளாம் அப்படின்னு ரமேஷ் கிட்ட கத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா.
எதுக்காக இப்ப நீ தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க? அவ பட்டணத்துல வளர்ந்ததால அப்படி ட்ரெஸ் பண்றா. ஆமா, அவங்கள பத்தி இப்ப உனக்கு என்ன? நீ பாட்டுக்கு உன் வேலைய பாரு.
நான் பாட்டுக்கு சும்மா இருக்கேன், சும்மா என் வம்புக்கு வந்துட்டே இருக்கா. அப்படி பண்ணா எனக்கு கோவம் வராதா? எனக்கு பயங்கர கோவம் வருதுங்க. என்ன செய்ய சொல்றீங்க? எதுவும் செய்ய முடியாம அமைதியா இருக்கு அப்படின்னு சொன்னா Anamika. அதை கேட்டுட்டு அவன் எதுவும் பேசாம இருந்தான். இது இப்படி இருக்கும்போது அங்க அவனியும் சுரேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவனி, எதுக்காக வேணும்னே எங்க அண்ணிக்கிட்ட சண்டை போடுற?
நம்ம எல்லாரும் தனித்தனியா இருக்க காரணமே அவங்க தானே. அது மட்டும் நம்ம கிட்ட ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் இப்படி இருக்க போறோம்? என் செலவை பத்தி என் துணிமணிய பத்தி எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கு. அத பத்தி அதுக்கு என்னதான் கவலை? பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கும் கிராமத்துல இருக்கவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தெரியலன்னா தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசலாமா
இங்க பாரு, எங்க அண்ணி உன் நல்லதுக்கு தானே சொல்றாங்க. சிட்டில இருக்க மாதிரியும் நீ ஊர்லயும் இருந்தா நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கல்ல. நானே இத உனக்கு எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், நீ தான் கேட்கவே இல்ல. ஊருக்குள்ள உன்னை பத்தி என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா? நான் சொல்ல மாட்டேன், நீயே போய் தெரிஞ்சுக்கோ, அப்பதான் உனக்கு புரியும்.
அப்படின்னு கோபமா அந்த இடத்த விட்டு போயிட்டான் சுரேஷ். அதை கேட்டதுக்கு அப்புறமா அவனே தன்னோட மனசுல நினைச்சான், என்ன நம்மாலு இவ்ளோ பிகு பண்ணிக்கிறாரு, என்னதான் நடக்குது? நானே சுயமா போய் தெரிஞ்சுக்கிறேன். இப்படி இல்ல, சேலைய கட்டிட்டு மாறு வேஷத்துல போய் ஊருக்குள்ள என்ன பத்தி என்னதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டுட்டு வரேன். அப்புறம் சொல்றேன் இவங்க கதையா அப்படின்னு நினைச்சு நிறைய நேரம் யூடியூப்ல எப்படி புடவை கட்டுறதுங்கறத பார்த்து பார்த்து புடவைய கட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு கிளம்பி போனா. ரெண்டு பொம்பளைங்க இருக்கிற மரத்தடிக்கிட்ட போனா. அங்க அந்த ரெண்டு பொம்பளைங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத அவ ஒட்டு கேட்டா. அவங்க பேசிட்டு இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தா. அவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் கேட்டு அவனி தன்னோட மனசுல, இவங்க அவங்க இவங்கள பத்தி தான் பேசுறாங்களே தவிர என்ன பத்தியெல்லாம் பேசல. என் புருஷன் என்னமோ இவங்க அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்கன்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே அங்க இருந்த கீதா, சொல்ல மறந்துட்டேனே, அந்த சாரதாவோட ரெண்டாவது மருமக இருக்கால்ல, அந்த பொண்ணும் அவளோட துணிமணியும் ஐயய்ய பார்க்கவே அசிங்கமா இருக்கு. ஆம்பளைங்க கண்ணெல்லாம் அவ கால்ல தான் இருக்கு. வெக்கமே இல்லாம எப்படிதான் திரியறாளோ.
நான் கூட நெறைய தடவ பாத்தேங்க. நெறைய பணம் வச்சுக்கிட்டு நகைய வாங்கிக்கிட்டு உடம்பு முழுக்க போட்டுட்டு திரிஞ்சுகிட்டு இருக்கா. என்ன பணம் இருந்து என்ன? எங்க எப்படி இருக்கணும்னு தெரியணும்ல. அது தெரிஞ்சா தான் அவளுக்கும் எல்லாருக்கும் நல்லது.
அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, அந்த குடும்பத்துக்கு ஒரு மறுவாதை இருக்கு. பெரிய மருமவள பாத்தியா, எவ்ளோ அன்பா பண்பா அப்படின்னு Anamika வ பத்தி நல்ல விதமா பேசிட்டு இருந்தாங்க. அவனிக்கு கோவம் வந்துருச்சு. இப்ப நான் இந்த வேஷத்துல வரேன், என்ன பத்தி என்ன பேசுறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் தூரத்துல போய் அவங்க எதிர்ல நடந்து வந்தா. ரெண்டு பேரும் அவள பார்த்து, சாரதாவோட ரெண்டாவது மருமகளாச்சே, என்ன புடவை கட்டியிருக்கா, என்னடா இது விசித்திரமா இருக்கு, இந்த பொண்ணு புடவையெல்லாம் கட்டும்னு நமக்கு தெரியாதேன்னு இப்படியே இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு பேசிக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் அவனி கேட்டா. அதை கேட்டுட்டு அவனி தன்னோட மனசுக்குள்ள, நிஜம்தான், இனிமே இப்படியே மாறிடலான்னு நினைக்கிறேன். என்னை பத்தி இவ்ளோ கேவலமா பேசுனா நாலு பேர் என்ன மதிப்பாங்களா? என் புருஷனுக்கும் இந்த ஊர்ல மரியாதை வேணும் இல்லையா? இதெல்லாம் கேட்டு என் புருஷன் விவாகரத்து பண்றேன்னா நான் மாறலன்னா கடைசியா அதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி போனா. சில ஆண்கள் அவளை பார்த்துட்டு, சாரதாவோட ரெண்டாவது மருமக புடவை கட்டிக்கிட்டு எவ்ளோ அம்சமா இருக்கா பாருன்னாங்க. அத கேட்டும் கேட்காத மாதிரி அவனி சந்தோஷப்பட்டு அந்த இடத்த விட்டு போய்கிட்டே இருந்தா. நல்ல வேலையா இந்த புடவைய கட்டி உண்மைய தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சா. வீட்ல எல்லாரும் அவனிய பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
இது கனவா நிஜமா? என்னால என்ன நம்பவே முடியல.
அப்படின்னு சுரேஷ் சொன்னதும் அவனி அழுதுகிட்டே எல்லா விஷயத்தையும் சொன்னான். அது எல்லாத்தையும் கேட்ட சுரேஷ்,
நான் சொன்ன நீ நம்புனியா? இப்ப பாத்தியா, நீயே தெரிஞ்சுக்கிட்ட. இப்பவாவது என் அண்ணி மாதிரி மாற பாரு.
இப்பவே எல்லாத்தையும் கத்துக்கறேங்க அப்படின்னு Anamika கிட்ட போனா. Anamika கிட்ட நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டா. சரி, நடந்ததெல்லாம் நம்ம நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இரு, அதை விடு. இனிமே நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம். நம்ம ஒத்துமையா இருந்தா அத்தை மாமா கூட சந்தோஷப்படுவாங்க, நம்ம புருஷங்களும் சந்தோஷப்படுவாங்க. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும். என்ன சொல்ற? சரிக்கா, நீ சொல்ற மாதிரியே செய்யற, உன்ன மாதிரியே எல்லா வேலையும் செய்யற அப்படின்னு சொன்னா. அதை கேட்டு Anamika சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு மறுநாள்ல இருந்து ரெண்டு மருமகள்களும் ஒரே வீட்ல ஒரே கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு ஒத்துமையா இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே மாமியார் மாமனார் எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சா. எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா ஒத்துமையா ஒரே வீட்ல இருந்தாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதோட லைக், ஷேர், கமெண்ட்டும் பண்ணுங்க. பிரசாத் ஒரு மாசமா தன்னை பத்தி நினைச்சு ரொம்ப கவலையில இருந்தாரு. வீட்ல யாருமே இல்ல. தன்னோட மனைவி இறந்து 5 வருஷமாச்சு. அப்பையில இருந்து தனியாதான் வாழ்ந்துட்டு இருக்காரு பிரசாத். தன்னோட புள்ளைங்கள பாக்கணும்னு தகவல் அனுப்பினாரு. அன்னைக்கு பக்கத்து வீட்டு பத்மா வீட்டுக்கு வந்தா. என்னங்க அண்ணா, உங்க பையனுங்களும் உங்க மருமகள்களும் வந்ததுக்கு அப்புறம் எங்களெல்லாம் நீங்க மறந்துருவீங்க இல்லையா?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? அவங்க எல்லாரும் என்ன விட்டு தூரமா இருக்காங்க. நீங்க என் பக்கத்துல தான் இருக்கீங்க. உங்கள எப்படி நான் மறப்பேம்மா?
இவ்ளோ பெரிய வீட்ட வச்சுக்கிட்டு ஒரு புள்ள ஒரு ஊர்ல, இன்னொரு புள்ள சிட்டில எதுக்காக இருக்கணும்?
காலத்துக்கு தகுந்த மாதிரி நிலைமையும் மாறும் இல்லையாம்மா? அவங்க வாழ்க்கைய அவங்க அனுபவிக்கறாங்க. குறுக்க வர்றதுக்கு நான் யாரும்மா? அவங்க அம்மா போனதுக்கு அப்புறம் கூட என்கிட்ட அவங்க வர்றது இல்ல. என்னம்மா பண்றது? அம்மா போனதுக்கு அப்புறமா புள்ளைங்க நம்மள பாப்பாங்களோ இல்லையோன்னு கவலைப்படுற வாழ்க்கை தானே இந்த அப்பனுங்க வாழ்க்கை. அம்மா தானே முக்கியம். அவங்கள தான் நினைப்பாங்க. அப்பனுங்கள யாரு நினைப்பா?
பாவம் அண்ணா, உங்கள பாக்க பாக்க எனக்கு பாவமா இருக்கு. கொறஞ்சது கொஞ்ச நாளாவது புள்ளைங்க கூடவும் மருமகள் கூடவும் சந்தோஷமா இருங்க. ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க, பக்கத்துல தானே நான் இருக்கேன். ஒரு குரல்ல வந்து நிக்கிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா போயிட்டாங்க. பத்மா போனதுக்கு அப்புறமா பிரசாத் கிட்ட ரமேஷும் மருமக Anamika வும் வந்தாங்க. அவங்கள பார்த்து பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மாமா, நல்லா இருக்கீங்களா? உங்க உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கம்மா, எல்லாம் நல்லா இருக்கு. அப்பா எப்படி இருக்கீங்கப்பா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, என்னாச்சுப்பா? அது சாதாரண ஜுரம் தான்டா. நீங்க வந்துட்டீங்கல்ல, எல்லாம் சரியாயிடும்.
நான் தான் நிறைய தடவை சொன்னேன்ல மாமா, எங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு. அங்க வந்தா இந்த தொல்லையெல்லாம் இருக்காது. அதுவும் கிராமங்கிறதால பச்சை பசேல்னு இருக்க கிராமத்துல உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
பரவாயில்லம்மா, நான் இங்கேயே இருக்கேன். முடியும் போது கண்டிப்பா நான் அங்க வரேம்மா.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika போய் விறகுல சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சா. அதுக்குள்ள அங்க சின்ன மருமக அஞ்சலி, பையன் அருண் வந்துட்டு இருந்தான். வந்த உடனேயே விறகு அடுப்புல இருந்து வந்த புகைய பார்த்து அஞ்சலி கடும் கோபத்துல இருந்தா. புகை போட்டு விரட்ட பாக்குறீங்களா? நாங்க காலடி எடுத்து வச்சதும் உடனடியா விரட்டுறதுக்கு பிளான் போடுறீங்களா? என்ன மனுஷங்களோ நீங்க.
ஏய் என்னடி வந்த உடனே சண்டை போடுற? வந்தமா போனமான்னு இருக்கணும். வந்த இடத்துல சண்டை போடக்கூடாது.
நீங்க வாய மூடுங்க. எனக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கே புடிக்கல. திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் இங்க வர வேண்டிய நிலைமை. என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மட்டும் இங்க கொஞ்சமாவது குறைஞ்சுது அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் அருண் தன்னோட மனைவிய சமாதானப்படுத்தினான். அங்க இருந்த பிரசாத்,
வாமா வா, வீட்டுக்குள்ள வா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஆமா, நீங்க எதுக்கு எங்களை திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? நாங்க தான் சிட்டில இருக்கோம். நீங்க அங்க வர்றதுக்கு என்னவா? இவ்ளோ தூரத்துல இருந்து எங்களை வரவழைக்கிறதுல அப்படி உங்களுக்கு என்னதான் கிடைக்குமோ?
அது இல்லம்மா, வீட்டுக்கு வந்து பல வருஷம் ஆச்சு. அதான் கடைசி முறையா கூப்பிடலான்னு. அப்பா, அவ ஏதோ சொல்றான்னு ஏன்பா நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? ஏன்பா இவ்ளோ கவலைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சுப்பா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, என்ன ஆச்சு? இப்ப பரவாயில்லடாப்பா. உடம்பு சரியில்லைன்னது இவ்ளோ அன்பாவது காட்டுறியே, எனக்கு அதுவே போதும். ரொம்ப சந்தோஷம்பா.
இங்க பாருங்க மாமா, எங்களால இங்க 2 நாள் தான் இருக்க முடியும். முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடுறேன். திரும்ப திரும்ப இருங்க இருங்கன்னு பலவந்தப்படுத்தாதீங்க. வேணும்னா உங்களுக்காக ஒரு நாள் நாங்க இங்க இருக்கோம்.
ஏண்டா, இந்த அப்பனுக்காக நீ குடுக்கறது ரெண்டே நாள் தானா? ஒவ்வொரு அப்பனும் தன்னோட புள்ளைங்க வளர்ந்து வாழறத பாக்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்த புள்ளைங்க கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போனதும் அவ்ளோ சந்தோஷப்படுவோம். ஆனா பசங்க பிரிஞ்சு போறாங்களேங்கற கவலைய யாராலயும் தாங்க முடியாதுடா. அப்ப கூட அப்பங்காரன் மனசுல தான் கவலைப்படுவானே ஒழிய புள்ளைங்க எதிர்ல காட்ட மாட்டான். அப்பா, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்லணுமா?
மாமா, எதுக்கு இந்த டிராமாலாம்? நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேனே, வந்த உடனே டிராமாவ ஆரம்பிக்கிறீங்களா? 2 நாள்னா 2 நாள் தான் இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன். சரி ஏங்க, வாங்க போலாம். ஏதாவது ஒரு ரூம்ல படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு போலாம். அப்படி அஞ்சலி கணவன் அருண கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனா. மாமா, உங்கள நாங்க இப்படி பார்த்ததே இல்லையே. என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்ளோ கவலையா இருக்கீங்க?
அது இல்லம்மா, கொஞ்ச நாளாவது நீங்கெல்லாம் இங்க இருப்பீங்கன்னு நினைச்சேன். இப்ப 2 நாள் 3 நாளுன்றாங்க. நீங்களாவது கொஞ்ச நாள் இங்க இருப்பீங்களா?
மாமா, இந்த தடவ நிலத்த ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். மழை நாள் இல்லையா? மழை வந்துருச்சுன்னா வெள்ளத்துல பயிரெல்லாம் மூழ்கிடுமோன்னு பயமா இருக்கு. அதனால தான் மாமா போய் பயிர பாக்கணும். நீங்களும் எங்களோட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்குவோம் மாமா. என்னங்க, நீங்களாவது மாமாக்கு சொல்லுங்களேன்.
ஆமாப்பா, அவ சொல்றத கேளுங்க.
இப்படி Anamika வும் ரமேஷும் சொன்னதும் அவருக்கு கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. ஊருக்குள்ள போறதுக்காக கிளம்புனாரு பிரசாத். அவரு வீதிக்குள்ள இப்படி போனதும் Anamika வை கோபமா பார்த்தா அஞ்சலி. என்ன மனுஷங்களோ இவங்கெல்லாம், நம்மள மாதிரி பெரிய மனுஷங்கள பார்த்துட்டு பொறுத்துக்க முடியல. பெரிய பெரிய ஆசைகளெல்லாம் வச்சுக்கிட்டு அத நிறைவேத்த முடியாம உள்ளுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க, நம்ம கொண்டு வந்த பணம்லாம் ஜாக்கிரதையா இருக்கா? அதே மாதிரி கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கங்க. ஒரு பீரோவை இங்க வாங்கி போடுங்கன்னு எத்தனை தடவை சொல்றது?
அது எதுக்கு இப்ப அதெல்லாம் எதுக்குன்னு கேக்குறேன். அண்ணி முன்னாடி இதெல்லாம் இப்ப பேசியே ஆகணுமா? நீ வேணும்னே இப்ப சண்டை வாங்க பாக்குற.
ஐயோ, நீங்க வாய மூடுங்க. எல்லாத்தையும் நான் தான் சொல்லணும். எல்லாத்தையும் நீங்க மறந்துருவீங்க. ரொம்ப நல்ல ஆளு. நான் எதுக்கு அவமானப்படுத்தணும் சொல்லுங்க? நான் அவமானப்படுத்துறதுக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் தேவை. அது இங்க இருக்கிற யாருக்கும் இல்லன்றது என்னோட அபிப்பிராயம். ஒரு பக்கம் அஞ்சலி இப்படி பேசிக்கிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் Anamika அவ பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு எல்லாரும் சாப்பிடறதுக்கு வந்து உட்கார்ந்தாங்க. மகன்களும் மருமகள்களும் தன்னோட உட்கார்ந்து சாப்பிடுறத பார்த்து பிரசாத் சந்தோஷப்பட்டாரு.
இப்படி சாப்பிட்டு எத்தன வருஷம் ஆகுது? அப்ப உங்க மாமியார் இருக்கும்போது வந்தீங்க. அதுக்கப்புறம் இப்ப தான் வர்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
இங்க பாருங்க மாமா, என்னால இந்த கிராமத்து சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. சிட்டி சாப்பாட சாப்பிட்ட எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால 2 நாள்லாம் முடியாது, நாளைக்கே நாங்க கிளம்பலான்னு இருக்கோம். மாமா, அப்புறம் எதுக்கு நீங்க இங்க இருக்கணும்? எங்களோடவே வந்துருங்க மாமா. நாங்க உங்கள நல்லா பாத்துக்கறோம். விருப்பமில்லாதவங்கள இங்க வரவழைச்சு அவங்க கையில இப்படி பேச்செல்லாம் வாங்கியே ஆகணுமா நீங்க? வேண்டாதவங்க இங்க யாரு? வேணும்னே வம்பு வாங்குறா. என்னால இதெல்லாம் தாங்க முடியாது. சாப்பாடுக்கு வக்கில்லனாலும் பேச்சுக்கு மட்டும் ஒன்னும் குறை இல்ல. உனக்கு எவ்ளோ திமிருங்கறது இப்ப புரியுது. என்னடி அமைதியா கேட்டுட்டே இருக்கேங்கறதுக்காக உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கற? பேசுனா மரியாதையோட பேசு, இல்லன்னா செவுல் அந்த பக்கம் திரும்பிக்கும். உனக்கு மட்டும்தான் இருக்கா கையு? எனக்கும் தான் இருக்கு. இப்படி அஞ்சலியும் Anamika வும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க புருஷங்க அவங்கள சமாதானப்படுத்துனாங்க. இப்படி எல்லாரும் சண்டை போடுறத பார்த்து பிரசாத் கண்ணீர் விட ஆரம்பிச்சாரு.
பொறுங்கம்மா, பொறுங்க. உங்கள எதுக்காக இங்க வரவழைச்சேன் தெரியுமா? இந்தாங்க, இந்த பத்திரத்த எடுத்துக்கோங்க. இந்த சொத்த என் ரெண்டு புள்ளைங்களுக்கும் சமமா எழுதி வச்சிருக்கேன். அப்பா, எதுக்குப்பா இப்ப சொத்தெல்லாம் எழுதி வைக்கிறீங்க? என்னாச்சுப்பா? நாங்க சொத்து வேணும்னு ஒன்னும் கேக்கலையே. இப்போதைக்கு நான் இருக்கேன்டா. நாளைக்கே நான் செத்துட்டேன்னா என் பொணத்து மேல சொத்துக்கு சண்டை போடுவீங்க. அதனால தான் முன்கூட்டியே சொத்த எழுதி வைக்கிறேன். அப்ப நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இது ஒன்னு தான் மிச்சம் இருந்தது. அதையும் என் கஷ்டத்தோட கஷ்டமா எழுதி வைக்கிறேன். உங்கள கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனதுக்கு என்னை இப்படி அனாதையாக்கிருக்கீங்க.
மாமா, எதுக்கு மாமா இப்படிலாம் பேசுறீங்க? உங்ககிட்ட நான் எத்தன தடவ கேட்டிருக்கேன், எங்களோட வந்துருங்க வந்துருங்கன்னு. இந்த வீடு உங்களுக்கு ஏன் மாமா அவ்ளோ புடிக்குது? எங்களோட சேர்ந்து கிராமத்துக்கு வாங்கன்னு தானே கூப்பிடுறோம்.
இங்க பாரும்மா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். அது வீட்டு கனவு. வாழறதுக்கு ஒரு சொந்தமா ஒரு இடம். அந்த வீட்ல தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். அதுதானே ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் அழகு. வீடு கட்டுறதுங்கிறது அவ்ளோ சாதாரண விஷயம் இல்ல. ஒவ்வொரு செங்கல்லையும் எடுத்து பார்த்தா அதுல ஒவ்வொரு கதை இருக்கும்மா. பெண்களுக்கு வீடுன்னா கோவில். ஆண்களுக்கு இந்த வீடுன்னா அது அவனோட ரத்தம், அவனோட பந்தம், அவன் உயிரு எல்லாமே. இந்த வீட்ட விட்டு என்னால வர முடியாதும்மா. எனக்கு கேன்சர் வந்திருக்கு. ரொம்ப சீக்கிரத்துல செத்துப் போயிடுவேனாம் சொல்றாங்க. அதுக்கு தான் உங்கள கூப்பிட்டேன். அப்பா, அப்பா, வைத்தியம் எதுவும் பாத்துட்டு இருக்கீங்களா? செஞ்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். உங்களுக்கு பாரமா இருக்கக் கூடாதுன்னு நானே பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னோட எண்ணம். ஆனா நீங்க மட்டும் இந்த அப்பன ஒரு பிச்சைக்காரன மாதிரி பாக்குறீங்க.
அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா. நீங்க இப்படி சொன்னா எப்படிப்பா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பக்கத்துல இருந்து உங்கள பாத்திருப்பேனேப்பா. நீங்க செய்வீங்கடா. உங்க மனைவிகள் அதுக்கு ஒத்துப்பாங்களா? இந்த காலத்துல ஆண்கள பெக்கறது ஒரு சாபமாவே மாறிப் போயிடுச்சு. கல்யாணம் ஆகுற வரைக்கும் தன்னோட புள்ள, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்தவளோட கணவன் அம்மா அப்பாவ தூரமாக்கிடுறாங்க. மனைவியும் மனைவிய பெத்த அம்மா அப்பாக்களும் பெருசா ஆயிடுறாங்க. அதானடா இப்ப நடந்துகிட்டு இருக்கறது. அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. எங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுல என்னப்பா தப்பு இருக்கு? மனைவிகள கவனிக்கலன்னா வாழ்க்கையே தாறுமாறா போயிடுமேப்பா. உண்மைதான்ப்பா. உங்க அம்மாவ கட்டுனதுக்கு அப்புறம் தான் நானுமே ஒழுங்கான வாழ்க்கைய நடத்துனேன். ஆனா நம்ம எங்கிருந்து வந்தோங்கிற விஷயத்தையும் மறந்துடக் கூடாது. அந்த விஷயத்த நம்ம மறந்தோம்னா நம்ம தலையெழுத்தே மாறிடும்பா. ஜாக்கிரத.
பிரசாத் அப்படி சொன்னதும் அஞ்சலிக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க மாமா? எங்கள இப்படி அவமானப்படுத்த தான் கூப்பிட்டு அனுப்பிச்சீங்களா? என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தோம், இப்படி வர சொல்லி அவமானப்படுத்துறீங்க
இருமா, இப்படி கத்துறத நிறுத்து. உங்கள நான் கூப்பிட்டது சொத்து பத்திரத்த ஒப்படைக்கிறதுக்கு மட்டும் தான். நீங்க இப்ப கிளம்பலாம். அப்பா, போதும் நிறுத்துடா. பொண்டாட்டிய பேச விட்டுட்டு அமைதியா உட்கார்ந்திருக்க. நான் செத்துப் போனேன்னா என்ன தகனம் பண்றதுக்கு பக்கத்து வீட்டு தங்கச்சி இருக்கா. உங்க சொத்துக்கள எடுத்துக்கிட்டு நீங்க கிளம்புங்க. ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்க புள்ளைங்க கையால நான் இன்னைக்கு எவ்ளோ கஷ்டப்படுறேனோ அந்த கஷ்டத்த படாதீங்க. இதுதான் என் கடைசி அறிவுரை.
அப்படின்னு பிரசாத் கண்ணீரை தொடச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டு பத்மா வீட்டுக்கு தன்னோட துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. பிரசாத மகன்களும் மருமகள்களும் பாத்துக்கிட்டே தான் நின்னாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.